டீ காப்பிலாம் ஆச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வர வர அழகாயிட்டே போற. நானா? நிஜமாலுமேவா? என்ன லைட்டா முடி வர்றதுனாலயா? என்னட்டு சொல்லுங்க ஜெயம்மா, ஏன்னு சொல்லுங்க. செல்விமா அப்படிங்கிறாங்க ஜெயசிஸ். ஜெயசிஸ் ஹாய் அப்படிங்கிறாங்க செல்விமா. கொஞ்சம் வேலைப்பா. ஸோ ஓகே விவசாயி, நான் ஒர்க் இருந்தா பாருங்க. இந்த வாரம் இல்லை, நான் ஈரோடு போகும்போது போவோம். பியூட்டி பார்லர் ஐப்ரோ பண்ண போகிறோம். ஐப்ரோ மட்டும் எடுத்துட்டு மீதி எங்க என்ன இருக்கு போய் பண்றதுக்கு, ஐப்ரோ மட்டும் எடுக்கலாம். வாங்க ரஞ்சித்தனா ஹாய். ஜெயசிஸ் ஹாட்டா அப்படிங்கிறாங்க செல்விமா. வாங்க ரஞ்சித்தனா, டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? Welcome. மணி வயசு குறைந்துக்கிட்டே போகுது உனக்கு. ஆமா, 18 இருந்துச்சு, இப்ப 16 ஆயிடுச்சுமா. நீங்களே அடிச்சுக்கங்க கம்முன்னு. கம்மியா கம்மியா ஏஜ் உங்களுக்கு கம்மியாயிரும்ல. முடி எடுத்ததுனால தானே ஏஜ் கம்மியா போச்சு எனக்கு. அப்படிதானே ஜெயம்மா? அப்படிதானே? அப்படிதானே? நீங்களும் எடுத்துக்கிடுங்க கம்முன்னு. வயசு கம்மியா போட்டோம், சந்தோஷம் தானே வயசாகாம இருந்தா. ஓஹோ, 15ன்னு நினைச்சேன். நான் தான் எச்சா சொல்லி விட்டேனா? ஆமா ஆமா, 15 தான். நான் தான் தப்பா சொல்லிட்டேன். ஜெயசிஸ் நைட் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறாங்க செல்விமா. 7 அல்லது வயசாகி 7 அல்லது வயசாகி போச்சு, வயசு குறைஞ்சு போதும். பேச்சை பாரு பேச்ச. நான் சொல்லல ரஞ்சித்தனா, ஜெயாசிஸ் சொன்னாங்க, நான் சொல்லல. இன்று எங்கள் வீட்டுக்காரம்மா வந்திருக்கிறார்கள். அண்ணி நல்லா இருக்காங்களா அண்ணா கேட்டதா சொல்லுங்க. ஓ, அண்ணி சமையல் அன்னைக்கு அண்ணி கையால என்ஜாய். ஐயோ நானா அவ்வளோதான் என்ன, சும்மாவே பார்க்க சகிக்காது, இது வேறயா? அப்படிதான். ஏன் நானும் அப்படிதான் நினைச்சேன். அப்புறம் நீங்களாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களா? ஓகே, அவ்வளவுதான். திடீர்னு பார்க்க ஒரு 4 நாளைக்கு ஒரு மாதிரியா இருக்கும் ஜெயமா. அப்புறம்னா பார்க்க பார்க்க அதுவே பழகி போயிடும். பார்க்க பார்க்க பழகி போயிடும் அதுவே பழகி. எனக்கு அப்படிதான் குறைந்து கொண்டே போகுதுப்பா. அப்படிங்களா? ம், நல்ல விஷயம் தானே. எல்லாரும் வயசாகுதுன்னு கவலைப்படுவாங்க, நம்மளாம் வயசு கம்மியாயிட்டே இருக்குதுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அனைவருக்கும் வணக்கம் அப்படிங்கிறாங்க பேபிஸ் கலாட்டா சிஸ் ஜெயமா வந்திருக்காங்க. அவங்களும் சேனல் தான் சப்போர்ட் பண்ணுங்க. லைவ்ல லைக் பண்ணாத நண்பர்கள் லைக் பண்ணிடுங்க. ஜெயசிஸ் மாமா எங்கே அப்படிங்கிறாங்க செல்விமா. மாமா ஒர்க்ல இருப்பார் அப்படிதானம்மா?
கடலோரம் வாங்கிய காற்றின், ஆனால் எனக்கு மட்டும் ஏறிக்கிட்டே போகுது. என்னம்மா வெயிட்டா? சும்மா ஜஸ்ட் ஃபன். சாரி. ஓகே விவசாயனா, பாய். திரும்ப டூகெதர் லைவ் இருக்கு 10 மணிக்கு மேல. இன்னைக்கு நமக்கு நாளைக்கு லீவ், அதனால கண்டிப்பா போடுவேன். கண்டிப்பா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க எல்லாரும். இப்போ ஜஸ்ட் சும்மா கொஞ்ச நேரம் போர் அடிக்கும்ட்டு லைவ் போட்டேன். ஜெயசிஸ் நீங்க கியூட் அப்படிங்கிறாங்க. வெயிட் ஒயிட் முடி கூடிக்கிட்டே போகுதா? வெயிட் ஒயிட் முடி, வெயிட்டும் கூடுது, ஒயிட்டும் கூடுது, முடியும் கூடுது. ஓ, வெள்ளை முடி. ஆனா ஏமா அழகாத்தான் இருக்கிறீங்க, எங்க போய் வயசான மாதிரி இருக்குது செல்விமா? அழகாத்தான் இருக்கிறீங்க, எங்க வயசான மாதிரி தெரியுது? வெள்ளை முடி டை அடிச்சுக்கலாம் விடுங்க, டை அடிச்சிடலாம். உங்களுக்கு வாங்கி தந்த போட வந்தீங்க மாமா, போன மாசம் நீங்க தானே கிழிச்சிட்டீங்க. அதெல்லாம் பிளாக் அடிச்சுக்குவோம். அதைத்தான் நானும் சொல்றேன், நம்ம பிளாக் அடிச்சுக்கலாம். எதுக்கு ஃபீல் பண்றீங்க? முடி ஒரு பிரச்சனையா? ஒரு டை அடிச்சுக்கலாம். பிளாக் அடிச்சுட்டு இந்த இது கூட முடி இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணலாம் தான். வேண்டாம், நமக்கு அதெல்லாம் வேண்டாம். நம்ம நேச்சுரல்லே போவோம். வெளியில பார்த்தா தெரியுது. ஏம்மா அடிச்சு விடுமா, அடிச்சு விடுமா, அடிச்சு விடுமா, ஃபீல் பண்ணிட்டு இருக்காம. நைட்டுக்கு என்ன சமையல் செய்யறது? இப்போதைக்கு நான் இருந்த ஆத்தாடி இருந்ததை கிண்டி கொடுத்துட்டேன். நைட்டுக்கு என்ன சாப்பாடு செய்யறது?